Hi friends, welcome to Divine Universe. இன்றைக்கி டாபிக் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப நாள் பேசணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாமே இந்த டாப்பிக்கை வச்சு நிறையா விஷயம் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். நான் வெளியூருக்கு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்கே திருநங்கையோட சடலத்தை இறப்பை முத தடவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இறந்து போன திருநங்கையோட சடலத்தை சுற்றி இருந்த மற்ற திருநங்கைகள் அடித்து அடித்து திட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அவங்க என்ன சொல்லி அடித்தாங்க திட்டுனாங்க அப்படின்னா, இப்படி ஒரு பிறப்பு அடுத்த பிறவில பிறப்பியா பிறப்பியான்னு சொல்லி சொல்லி அந்த சடலத்தை அடித்து அவங்களும் அழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். ஆக்சுவலாக அந்த விஷயத்தை பார்க்கும்போது அவனுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது அவன் சொல்லும்போது எங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அவன் சொல்லும் போதுமே எங்களுக்குமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. திருநங்கைகளை பொறுத்தவரையும் சரி, இந்த உலகத்தை பொறுத்தவரையும் சரி, திருநங்கைகள் அப்படிங்கிற மாற்றம் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு சாபத்தோட வெளிப்பாடுன்னு நம்ம நினைக்கிறோம். பட் உண்மை என்ன அப்படின்னா, திருநங்கைகள் தான் உயிர்களோட மனிதர்களோட அடுத்த பரிணாமம். நம்மளை சுற்றி எத்தனை படைப்பு கோட்பாடுகள் இருந்தாலும் அறிவியல் சொல்கிற உண்மை என்ன அப்படின்னா, ஒரு செல் உயிரியாக பிறந்தது இப்போ கடைசியாக பரிணாம வளர்ச்சியில் மனிதன் அப்படிங்கிற நிலை எட்டியிருக்கு அப்படின்னு தான் அறிவியல் சொல்லுது. அதே அறிவியல் அப்போ மனிதனோட அடுத்த பரிணாமம் என்ன அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கு. அந்த தேடலுக்கான ஆன்சர் தான் திருநங்கைகள். காலம் அல்லது இயற்கை திருநங்கைகள் அப்படிங்கிற உடலியல் மாற்றல் மூலமாக மனிதனை தன்னோட அடுத்த கட்டத்து பரிணாம வளர்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. திருநங்கைகளாக மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்களோட உடம்புல ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதுனால அவங்க இன்னொரு ஜெண்டராக மாறுறாங்க அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. அதுவும் உண்மைதான். ஆனால் டீப் சயின்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க தான் காலத்தோட அடுத்த கட்டம், பரிணாமத்தோட அடுத்த கட்டம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட சயின்ஸ் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி ஒரு ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. பூமியில் இன்னும் அஞ்சுலேருந்து பதினோரு மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் ஆணினம் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆண்கள்கிட்ட உள்ள ஒய் குரோமோசோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக கூட ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ஒரு ஒரு உயிர் வந்து ஆணா பெண்ணான்னு நிர்ணயிக்கிறது எக்ஸ் ஒய் குரோமோசோம் தான். எக்ஸ்எக்ஸ் குரோமோசோம்கள் இருந்தால் அது பெண்ணாகவும், எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருந்தால் அது ஆணாகவும் மாறும். இந்த உலகமும் சரி, இல்லை இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு விஷயமும் சரி, எதிலிருந்து தொடங்குச்சோ திரும்பவும் அதில் தான் போய் அடங்கணும். இதுதான் பிரபஞ்சத்தோட இயற்கையோட நியதி.
ஆண் அப்படிங்கிற தத்துவமும் சரி, பெண் அப்படிங்கிற தத்துவமும் சரி, ரெண்டுமே பெண் தத்துவத்திலேருந்து பிரிஞ்சு வந்தது தான். ஒரு உயிர் கருவில் உருவாகும் போது பெண் தத்துவமாக தான் இருக்கும். எட்டு வாரங்கள் கழித்து அது எக்ஸ்எக்ஸ் குரோமோசோமை செலக்ட் பண்ணால் பெண் பெண் சக்தியாகவும், எக்ஸ் ஒய் குரோமோசோமாக மாறினா ஆணாவும் பிறப்பெடுக்குது. மனிதனும் கூட தான் எந்த தத்துவத்திலிருந்து வந்தானோ திரும்பவும் அதே தத்துவமாக மாறணும் அப்படிங்கிறது தான் விதி. அதுக்கான ப்ராசஸ் தான் திருநங்கைகள். திருநங்கைகள் அப்படிங்கிற உடலியல் மாற்றம் மூலமாக பரிணாம காலம் தன்னோட பரிணாம மாற்றத்தை கொண்டு போய் திரும்பவும் பெண் தத்துவமாக மாறும். ஸோ திருநங்கைகள் அப்படிங்கிறது ஆண் அப்படிங்கிற தத்துவத்தை விழுங்கி திரும்பவும் பெண் தத்துவமாக மாறுற ஒரு கால மாற்றம் தான். ஸோ திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க சாபத்தோட வெளிப்பாடு இல்லை, இயற்கையோட காலத்தோட பரிணாம மாற்றம். இன்னைக்கு திருநங்கைகளாக ஆரம்பிக்கிற இந்த ப்ராசஸ் காலத்தால் திருநங்கைகள் மூலமாக கடத்தப்படுற இந்த ப்ராசஸ் நாளைக்கு, அதாவது சில மில்லியன் வருஷங்களுக்கு அப்புறம் திருநங்கைகளும் கூட முழுக்க முழுக்க பெண்களாக மாறிடுவாங்க. இந்த பூமியில் அதிகப்படியாக பெண்கள் தான் இருப்பாங்க. குரானில் புகாரில் ஒரு வார்த்தை வருது. இதை அறிவிக்கிறது யார் அப்படின்னா இறைத்தூதர் சல் அவர்கள் தான். அவர் என்ன சொல்லி சொல்றாரு அப்படின்னா, இந்த வார்த்தையை இந்த வசனத்தை ஆரம்பிக்கும் போதே இதற்கு பிறகு யாரும் அறிவிக்க முடியாத ஒன்றை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியே இந்த வசனத்தை சொல்றாரு. அவர் மறுமை நாளோட நாளோட அடையாளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்றாரு. மறுமை நாள்னா என்னன்னு தெரியும், நம்ம வந்து இந்த கடைசி காலம் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ தீர்ப்பு நாள் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இப்படி இந்த காலத்தோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று சொல்கிறாரு. படிப்பறிவு இல்லாமல் போகும், அறியாமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு கடைசியில் ஒன்று சொல்கிறாரு. ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண், அதாவது ஐம்பது பெண்களை ஒரு ஆண் நிர்வகிக்கும் காலம் வரும், ஏனென்றால் பூமியில் பெண்களே அவ்வளவு எண்ணிக்கையில் மிகுந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல சொல்லியிருக்கு. ஸோ திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க உடலியல் மாற்றம் மூலமாக ஆண் அப்படிங்கிற தத்துவத்தை விழுங்கி தன்னை பெண்ணாக மாற்றிட்டு வர்ற ஒரு காலத்தோட ப்ராசஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயமும் எதில் தொடங்குச்சோ அதில் தான் முடியணும். அதுக்கான மாற்றம் தான் இந்த திருநங்கைகள். இந்த திருநங்கைகளும் கூட காலப்போக்கில் இன்னும் பல மில்லியன் வருஷங்களுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க பெண்களாக மாறிக்கிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த பூமியில் பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்படின்னா ஆண் இனமே இல்லாமல் போயிரும்னா அப்படின்னா இல்லை. அழிஞ்சிட்டு வர இந்த ஒய் குரோமோசோம் அளவு வேற ஒரு வடிவத்துக்கு மாறி இந்த ஆண் இனம் வேற ஒரு உருவமாக வேற ஒரு வடிவமாக மாறும் அப்படிங்கிறது தான் அறிவியலும் கூட சொல்லுது. ஆனால் இந்த பரிணாம மாற்றம் அப்படிங்கிறது வெறும் நூறு வருஷத்துலையோ இல்லை இரநூறு வருஷத்துலையோ நடந்து முடிய போகிறது இல்லை. கண்டிப்பாக இதுக்கு பல மில்லியன்கள் வருஷமாகும். இங்கே திருநங்கைகள் திருநம்பிகள்னு ரெண்டு கேட்டகரி இருக்குது. அதாவது ஆண்ல இருந்து பெண்ணாக மாறுறவங்கள திருநங்கைகளாகவும், பெண்ணில் இருந்து ஆணாக மாறுறவங்கள திருநம்பிகளாகவும் சொல்லுவோம். பட் திருநம்பிகள் உருவாகிறது ரொம்ப ரேர். ஆனாலும் திருநம்பிகள் உருவாக அதிகப்படியான காரணம் என்ன அப்படின்னு உளவியல் சொல்லுது அப்படின்னா சமுதாய மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் திருநங்கைகள் தான் எனக்கு தெரிஞ்சு அவங்களோட உடலியல் மாற்றம் தான் பரிணாமத்தை சுமந்துக்கிட்டு போகிற அடுத்த கட்ட மாற்றம். இந்த உண்மை தெரியாதனால தான் அவங்களும் சரி நம்மளும் சரி ஏதோ சாபத்தோட வெளிப்பாடாக அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம், நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா அவங்க தான் பரிணாம வளர்ச்சியை சுமந்துக்கிட்டு போகிறாங்க. பட் இந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி இப்போ உள்ளவங்க மட்டுமே பேசலை. ஆக்சுவலாக மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் ஒரு பாட்டு சொல்லியிருப்பார். புல்லாகி புழுவையாகி பறவையாய் பாம்பாய் வல்லசுரராய் தேவராய் மனிதராய் எல்லா பிறப்பும் பிற பிறந்து இழைத்தேனே எம்பெருமானே உன் திருவடிகள் கண்டு வீடுற்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆக்சுவலாக இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னோட ஆன்மா ஒரு புல்லா புழுவா அந்த பயணத்தை தொடங்கி பறவையா பாம்பா மிருகமா அசுரரா இப்படி பல விஷயங்களை கடந்து பல பிறவிகளை கடந்து கடைசியில் இந்த மனித பிறவி தான் கடைசி நிலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், உணர்ந்துக்கிட்டேன். கடைசியில் இந்த உண்மையை எனக்கு சொல்லிட்ட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஸோ இந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லா விஷயங்களுமே எல்லாருமே பேசியிருக்காங்க. பட் இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கோ அக்செப்ட் பண்ணுறதுக்கோ அவ்வளோ ஈஸியாக நம்மளால் முடியாது. ஏன்னா சயின்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் கேட்கும். பட் சயின்ஸில் இதுவரை வந்த எல்லா விஷயங்களுமே உடனடியாக ஏற்றுக்கிட்டோமா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. காலம் கடந்த பிந்தியும் சில விஷயங்கள் உண்மைகள் தெரிய வரும். ஸோ இங்கே நம்மளோட கருத்துக்கள் வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் இருக்கணும் தானே தவிர நம்மளோட கருத்தை சுதந்திரத்தை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. அதனால் ஷேர் பண்ணி வைக்கிறோம். இந்த உண்மையெல்லாம் நமக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள்களில் கூட சிவன் பாதி சக்தி பாதின்னு அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. திரு திரு அருட்பகாச வள்ளலார் கூட அருட்பால ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்கிறாரு. இந்த பூமி முழுக்க பெண்களாலேயே நிறைஞ்சிருவாங்களான்னா அப்படின்னா இல்லை. ஏன்னா அறிவியல் இதுக்கு சொல்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, அதாவது ஆண் அப்படிங்கிற உருவம் வடிவம் ஒய் குரோமோசோம் குறைஞ்சி அந்த குரோமோசோம் தன்னை வேற ஒரு வடிவத்துக்கு மாற்றி வேற ஒரு உருவமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பெண் தத்துவம் பெண் சக்தி தான், பெண்கள் தான் பூமியில் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் அந்த உண்மையை நமக்கு தெரிய வருது. பட் நான் இங்கே மதித்து பேசுறது உண்மையாகவே உடலியல் மாற்றம் நடந்து இயற்கையாகவே மாறுற திருநங்கைகள் அப்புறம் திருநம்பிகள் அவங்கள பற்றி மட்டும்தான். மற்றபடி இடையில இப்போது நிறையா குரூப் கலர்ஸ்லாம் வந்துட்டு ஸோ அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை. பரிணாம வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு நிறையா டவுட்ஸ் இருக்குது. அதாவது குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறதே நம்ம நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே குரங்குல இருந்து மனுஷங்க யாரும் வரல. குரங்குகளுக்கும் சரி மனுஷங்களுக்கும் சரி இப்போ உள்ள இந்த சிம்பன்சி கொரில்லா இது எல்லாத்துக்கும் முன்னோடியாக ஒரு உயிர் ஒரு இனம் இருந்துச்சு. அதிலிருந்து பிரிஞ்சு வந்த கிளைகள் தான் குரங்குகள், நம்ம சிம்பன்சி எல்லாமே. மற்றபடி குரங்குல இருந்து டைரக்டாக மனுஷர்கள் வரல. அப்போ திருநங்கைகள் அப்படிங்கிற இந்த மாற்றம் காலத்தோட இயற்கையால் கட்டாயத்தால் நடக்குது. ஸோ இந்த மாற்றத்தை மாற்றுறதுக்கோ இல்லை மறுக்கிறதுக்கோ இல்லை பார்த்து வேற மாதிரி நினைக்கிறதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது இயற்கையால் நடக்கிற மாற்றம். ஒருவேளை குரங்குகள்ல இருந்து மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து பிரிஞ்சு வர்றப்போ அந்த மனிதர்களை பார்த்து குரங்குகள் சிரிச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இப்போ நம்ம திருநங்கைகளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் திருநங்கைகளை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலத்தால் நம்மளை விட ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க உயரத்தில் இருக்காங்க.